Vijay Malli ஸ்டோரியோட அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ கதிரேசனோட டெண்டர் விஷயத்தை கொஞ்ச நாளாகவே ரொம்ப ரொம்ப ஜவ்வாக இழுத்துட்டு வராங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. ஏன்னா டெண்டர் 80 கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்த சுடர் ரகு ரெண்டு பேருமே அந்த டெண்டர் நமக்கு கிடைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தன்னோட சொந்த பொண்ணான இப்போ நிஷா ராஜியோட கூட்டணி சேர்ந்து அவங்களுமே அந்த டெண்டர் பற்றின டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தெரியாமல் இந்த கதிரேசன் ரொம்ப ரொம்ப சீக்கிரட்டாக அந்த விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை கூடிய சீக்கிரமே முடிவுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டோரி நல்லா தான் இருக்கும். இன்னொரு பக்கம் இப்போ ரேணுகா வந்திருக்கிறாங்க. இறந்து போனவங்களை திரும்ப கொண்டு வந்து ஏன் ஸ்டோரியை சொதப்புறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து ரசிகர்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்திட்டு வராங்க. இந்த ரேணுகாவோட கேரக்டர் அப்படிங்கிறது இப்போதைக்கு தேவையே இல்லை. ஏன்னா விஜய் Malli ரெண்டு பேரும் இணையணும், அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியான லைஃப் வாழணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ரசிகர்களோட கருத்தாக இருக்குது. ஆனால் அதை தவிர மற்ற எல்லா விஷயங்களுமே இந்த டேரக்டர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அப்பப்போ வெண்பாக்குட்டி வராங்க, அன்னபூர்ணி பெரியம்மா வராங்க, அப்புறமா எங்கே போகிறாங்க அப்படிங்கிறதே தெரியலை. இப்போ அன்னபூர்ணி பெரியம்மாவுமே பேய் வேஷம் போட்டு இந்த ரேணுகாவை எப்படியாச்சும் துரத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டாங்க. ஆனால் அந்த விஷயமே சொதப்பல்ல தான் முடிஞ்சுது. தேவையில்லாமல் இப்போ மனோகர் சிக்கிக்கிட்டாங்க. ஏன்னா மனோகர் தலையில் டவல் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறதுல இந்த ரேணுகா வசமாக இது பேய் பேய் அப்படிங்கிற மாதிரி நைட் டைமில் கத்திடுறாங்க. இப்போ விஜயுமே அது உண்மையான பேய் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்கள அடிச்சிடுறாங்க. மனோகரனோட வாய்ஸ் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி மல்லி சொல்லவும் தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அண்ணன் நீங்களா அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்களுமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ அன்னபூர்ணியோட மூக்குலையுமே காயமாக இருக்குது. அதை வச்சுமே இந்த ரேணுகா பல பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க முகத்தில் காயமானதுக்கு இந்த ரேணுகா தான் காரணம் அப்படிங்கிறது அவங்களுக்குமே தெரிய தான் செய்யும். இருந்தாலுமே அவங்க சும்மா இருக்கிறாங்களா? தேவையில்லாமல் அன்னபூர்ணி பெரியம்மாவை சீண்டி பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே பிரச்சனை வருது. விஜய் கிட்ட ரொம்ப நல்ல பேர் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க ரேணுகா. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.